ஜோதிட நிலையம் 15 வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர் சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கேள்விகளை ஆரம்பிக்கலாம் ஐயா.
சரிங்க ஐயா. இப்போ காலர் 2 பேர் வந்திருந்தாங்க, நம்ம அதுக்குள்ள அட்டன் பண்ண முடியல, வந்துட்டாங்க, நம்ம பேசிடலாம்.
ஓகேங்கய்யா. ஓகேங்கய்யா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஹலோ சார். சார் வணக்கம் சார்.
சொல் ராஜுங்களாங்க ஐயா.
என்னுடைய பேர் ராஜ்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல்லுங்க சார்.
திண்டுக்கல்லுங்களாங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கேள்வி என்னங்க ஐயா?
ஆமாங்க. எனக்கு கடன் பிரச்சனை எப்பங்க சார் தீரும்?
கடன் பிரச்சனை இருக்கு ஐயா. கடன் பிரச்சனை பத்தி ஐயா கேட்கிறாரு.
ஐயா, உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட 39 லட்சத்துக்கு மேல இருக்கிற மாதிரி காமிக்குது.
சரிங்க சார்.
இந்த கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து கடந்த 4 வருடங்கள்ல ஆனது.
சரிங்க சார்.
இது வந்து வரக்கூடிய அடுத்த வருஷம் 2026ல பாதி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் வர மாதிரி அமைப்பு, வெளிநாட்டுல இருந்து அந்நிய தேசத்திலிருந்து பணம் வரணும்.
சரிங்க. சரிங்க.
அதுல ஒரு பாதி கடன் அடையும், மீதி கடன் இன்னொரு 4-5 வருஷங்கள் ஆயிரும் ஐயா.
சரிங்க. ஆ சரிங்க.
நன்றிங்கய்யா. நன்றிங்கய்யா.
Okay, thank you.
Thank you
நன்றிங்க ஐயா. ஐயா அடுத்த காலரு. ஐயா வணக்கம், சொல்லுங்க
சார் திருநெல்வேலி பேசுகிறேன் ஐயா.
ஐயா. உங்க பேர் என்னங்க ஐயா?
பேர் சொல்றேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க?
ஐயா திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம். பேர் என்னங்க ஐயா?
பேர் சொல்றேன் ஐயா.
சுடலை ஆண்டி. உங்களுடைய கேள்வி என்னங்க ஐயா?
தொழில் பத்தி கேட்கணும் ஐயா.
தொழில் பற்றி கேட்கறீங்க, சொல்லுங்க ஐயா.
ஐயா. உங்களுக்கு என்ன நட்சத்திரம்?
உங்க என்ன நட்சத்திரம் ஐயா?
ஐயா.
அஸ்வினி நட்சத்திரமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
சரிங்க ஐயா. இப்ப உங்களுக்கு தொழில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்று விஷயத்துல இருக்கு. இப்ப நீங்க போன வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாலும் இப்ப கொஞ்சம் தொழில் ஏதாவது மாத்திருக்கீங்களாங்க ஐயா?
ம். ஐயா தொழில் மாற்றுறதால கேட்க.
மாற்றம் பண்ணலாங்க ஐயா, மாற்றம் பண்ணலாம்.
ம் ம் சரிங்க.
சரிங்களா? தொழில் சரிங்க ஐயா.
பார்ட் டைமா ஜோதிடம் தெரியும்.
சரிங்க ஐயா, பார்க்கலாங்க ஐயா.
எது எது பார்க்கலாம்னு கேட்குறேன்.
ஐயா நீங்க ஜோதிடம் பார்க்கலாங்க ஐயா.
ஆ சரிங்க.
நகை தொழிலும் பண்ணலாம். நீங்க நகை தொழில் பண்ணுனீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொருள் வந்து அதிகமா முதலீடு போடணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
பழைய வாங்கி
ஆமா, அதனால நீங்க நகை தொழில் பண்றதை விட நீங்க ஜோதிடம் பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றி.
ம்.
This call is now being recorded.
Hello ஹலோ ஹலோ, சொல்லுங்க.
எனது பேரு பாலாஜி.
பாலாஜிங்க ஐயா, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க ஐயா?
விருதுநகர்.
விருதுநகர். சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கேள்வி என்னங்க ஐயா?
ஐயா, அரசாங்க வேலை எப்ப கிடைக்கும்?
அரசாங்க வேலை ஐயாவுக்கு கிடைக்குமா? சொல்லுங்க ஐயா.
ஐயா அரசாங்கம் என்ன வயசாச்சுங்கய்யா உங்களுக்கு?
என்ன?
வயசு
வயசு 23.
25.
23.
23, 25 வயதுல கிடைக்குங்கய்யா.
மூணுங்களாங்க ஐயா?
இப்ப ஒரு பணம் கட்டி வேலைக்கு ஏறதுக்கான முயற்சியில இருக்கிறீங்க.
சரிங்க. இல்லையா, அப்படிலாம் இல்லையா.
அந்த 25 வயதுல உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
சரிங்க.
நீங்க எக்ஸாம்ல ஓரளவுக்கு நல்ல மார்க் தான் எடுக்கிறீங்க. ஒரு 26 மார்க் கம்மியா இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் படிச்சு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டம் சொல்லுதுங்க ஐயா.
சரிங்க.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
நன்றி.
ஹலோ ஹலோ, சொல்லுங்கம்மா.
பேசணும்.
அம்மா சொல்லுங்கம்மா.
சார், எங்க தம்பியோட டேட் ஆஃப் பர்த் சொல்றேன் சார்.
சொல்லுங்கம்மா, நீங்க பேர் என்னங்கம்மா?
என்னோட பேர் வந்து கோமதி.
கோமதிங்கம்மா. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
அவங்க சேலம்.
சேலம் மாவட்டம். உங்களுடைய கேள்வி என்னம்மா? யாரு கேக்குறீங்க?
எங்க தம்பிக்கு.
தம்பி கேக்குறீங்க. என்ன வேணுங்கம்மா?
சார், திருமணத்துக்கு கேட்கணும் சார். டேட் ஆஃப் பர்த் சொல்லலாமா?
அவர் என்ன நட்சத்திரம்மா?
சதய நட்சத்திரம்.
என்னங்கம்மா?
சதய நட்சத்திரம் சார்.
சதயம் நட்சத்திரம். சரி ஐயா, திருமணத்துக்காக கேக்குறாங்க.
சார், டேட் ஆஃப் பர்த் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
9/1
ஆ ஆ
1992.
92. டைம்மா?
சாயந்தரம் 3:55.
சாயந்தரம் 3,
55.
மதியம் 3:55ங்களா?
PM.
ஆ right. என்ன ஊர்ல பிறந்தாருமா?
சேலம். சேலம்.
சேலம். சேலம். சரிங்கம்மா. ஐயா போட்டு பாருங்க.
அவருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு.
ம்.
ஏம்மா கெடா வெட்டுற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணணும் உங்களுக்கு.
என்னங்க சார்?
இந்த இந்த கெடா வெட்டுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஆடு ஏதாவது சாமிக்கு வேண்டி இருக்கீங்களா?
ஆமா.
அது ஒரு பரிகாரம் பண்ணாதான் திருமணம் ஆகிற மாதிரி இருக்குது அவருக்கு. உங்களுக்கு இவருக்கு வந்து 92ங்கும் போது உங்களுக்கு 33 வயசு.
சரிங்க.
அடுத்த வருஷம் திருமணம் ஆகுங்க.
ஆமா.
அடுத்த வருஷம் திருமணம் வருமா?
சரிங்க சார்.
இந்த போலீஸ், அதாவது பொண்ணு வந்து போலீஸா இருக்கணும், இல்லைன்னா பொண்ணுக்கு அப்பா வந்து போலீஸ் மாதிரி இருக்கணும்.
சரிங்க சார்.
போலீஸுக்காரர் மகா வந்து ஒண்ணு வரும் இந்த வருடம்.
ஆ ஆ
ஆவணி மாசத்துக்குள்ள நீங்க அது திருமணம் பண்ணா பண்ணலாம். போலீஸ்னு பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
அது போலீஸ்காரர் மகா ஒண்ணு வரன் வரும், அது நீங்க முடிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஆ சரி சார். எப்போ எப்ப ஆகும் சார்?
இந்த வருடம் ஆவணி மாசமா?
அம்மா இந்த வருஷத்திலே வருகிறார்.
இந்த வருடம் ஆவணி மாசம். அவருக்கு 27 வயசுல கல்யாணம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு வந்து 33 கொண்டு வந்துட்டீங்க. இந்த வருடம் கல்யாணம் முடிக்கலாமா?
சரிங்க சார்.
இந்த வருஷம் கிடைக்குங்கம்மா, இந்த வருஷம் கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ
இந்த மாதிரியான வரன் அமைன்னு ஐயா சொல்றாங்க. ஓகேங்களா?
சரிங்க, ஓகே.
நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றிம்மா. ஐயா சொல்லுங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நேம் என்னங்க ஐயா?
ருத்ரமூர்த்தி சார்.
ருத்ரமூர்த்தி. எந்த ஊர்ல இருந்துங்க ஐயா?
காஞ்சிபுரம் சார்.
காஞ்சிபுரம். சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன கேள்வி?
வேலை சம்பந்தமா கேட்கணும்.
வேலை சம்பந்தமா. என்ன வயசாச்சுங்க ஐயா?
ஹலோ, வயசு 38 சார்.
ஐயா உங்க வயசு 38.
38.
சரிங்க ஐயா.
ஆமாம்,
ஐயா என்ன வேலைக்கு ஏன் பண்றீங்க? வெளிநாடு வேலையா கவர்மெண்ட் வேலையா?
பிரைவேட் கம்பெனில தான் ஒர்க் பண்றேன் சார்.
சரி சரிங்கம்மா, சரிங்கய்யா.
அதுல டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ட்ரை பண்றேன்.
டிபார்ட்மெண்ட் சேஞ்சு கிடைச்சிருங்கய்யா உங்களுக்கு.
ஆனா என்னுடைய பாஸ் கொஞ்சம் தடுக்கிறாரு, அதான் பிரச்சனையா இருக்கு.
அது வந்து ஹயக்ரீவரை நீங்க கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
காஞ்சிபுரத்துல தான் இருக்கிறீங்க. ஹயக்ரீவரை கும்பிட்டுட்டு ஒரு ஏலக்காய் மலை போட்டு வாங்க, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் மாறுதல் கிடைக்கும்.
சரிங்க சார். ஆ ஓகே ஓகே.
அதாவது அலைச்சல் வேலையில இருந்து ஸ்டோர் வேலைக்கு கேக்குறீங்க, உட்கார்ற வேலைக்கு, அப்படித்தானே?
ஆ இல்லை, இப்போ ஆஃபீஸ் ஒர்க் தான், அதில் ஆடிட் பண்ற மாதிரி ஒர்க் சார்.
அதாவது அது உங்களுக்கு கிடைக்குங்க. ஏலக்காய் மலை ஹயக்ரீவருக்கு போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வேலை இம்மிடியட்டா கிடைக்கும்.
ஆ எப்போ சார்? புதன்கிழமை போடணுமா இல்லை டெய்லியுமா சார்?
புதன்கிழமை மட்டும் ஒரே ஒரு டைம் போடுங்க, வேலை மாறுதல் கிடைச்சிரும் உங்களுக்கு.
ஆ ஆனால் வாய்ப்பு இருக்குது. அங்கே சப்போர்ட் இருக்குது கொஞ்சம் எடுக்கிறாரு சார்.
அதான் அது கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு.
அதில் அவரை பார்க்கலாம்னு இன்னைக்கு போனோம் சார். அங்கே எடுக்கிற ஆளை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஆனால் பார்க்க முடியல. மண்டே பார்க்கலான்னு இருக்கிறேன்.
மண்டே பாருங்க, மண்டே பாருங்க ஐயா, உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும்.
ஆ ஓகே. இல்லை வெளி கம்பெனி போகணும்ல, இங்கே இருக்கலாம்ல சார்?
நீங்க நினைச்ச வேலை கிடைச்சிரும். இங்கே இருக்கலாங்க ஐயா, வேற வேலை மாற்ற தேவையில்லை.
டிபார்ட்மெண்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
டிபார்ட்மெண்ட் மட்டும் மாத்திக்கலாம்.
க்ரோத் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
நல்ல இடம், நல்லா பார்க்குறேன் சார்.
அதான் இங்கே இருங்க.
நாங்களே அதான் சொல்றோங்க ஐயா. ஓகேங்க ஐயா, நன்றி நன்றி.
ஆ ஓகே, நன்றி.
நன்றிங்கய்யா.
ஹலோ,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். உங்க name?
They say love is intense and calls for deep, grand gestures. But true love?
Hello
ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
ஐயா, பெயர் ஐயப்பன் ஐயா.
ஐயப்பனே வந்திருக்கீங்க. சொல்லுங்க, எந்த ஊருங்க ஐயா?
திருநெல்வேலி ஐயா.
திருநெல்வேலி. சொல்லுங்க ஐயா, உங்க கேள்வி என்னங்க ஐயா?
என்னுடைய கேள்வி, திருமணம் எப்பொழுது நடக்கும் ஐயா?
திருமணம் எப்போது நடக்கும்? என்ன வயசாச்சுங்க ஐயா?
ஐயா 31 பிறந்திருக்கு ஐயா.
31ங்களா?
ஆமா.
என்ன நட்சத்திரம்?
நட்சத்திரங்க ஐயா?
மேசராசி, ஒன்றாம் பாதம் தனுசு லக்னம்.
மேசராசி அஸ்வினிங்களா?
அஸ்வினி ஒன்றாம் பாதம் தனுசு லக்னம்.
தனுசு லக்னம் நீங்க. ஓகே ஓகேங்க ஐயா. ஐயா சொல்லுங்க.
ஐயா, இவருக்கு திருமணம் வந்து முறை பொண்ணு கெட்டுற மாதிரி இருந்தது, தவறி போச்சு ரிலேட்டிவ்ல. நீங்க வந்து கல்யாணம் ஆகி கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்து என்கேஜ்மெண்ட் நின்று போன பொண்ணை தான் கெட்ட முடியும் உங்க அமைப்புக்கு.
சரிங்க.
அமைப்புக்கு அந்த மாதிரி தான் வருது. இப்போ வந்து பங்குனி மாசத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்தது, நீங்க வேண்டாட்டீங்க.
ம். ம்.
பங்குனி மாசம். இப்போ வந்து ஆடி ஆவணியில ஒரு 2 பொண்ணு வரும் வரனு.
சரிங்க ஐயா.
2 பொண்ணு வரும். ஒரு மலையை தாண்டி அந்த பொண்ணு ஊர் இருக்கும். உங்க ஊர்ல இருந்து 20 கிலோமீட்டர் மலை தாண்டி.
ஆ சரிங்க ஐயா.
மலை தாண்டி அப்படின்னா வல்லநாடு மலை இந்த அப்படி சொல்றாங்கல்ல உங்களுக்கு.
ஆ
உங்க ஊர்ல இருந்து 20 கிலோமீட்டர் மலை தாண்டி ஒரு பொண்ணு வரும். கொஞ்சம் கருப்பா தான் வரும். நீங்க சிவப்பா பொண்ணு எதிர்பார்க்கறீங்க,
சரிங்க ஐயா.
கொஞ்சம் கருப்பா தான் இருக்கும். 2 பொண்ணு இருக்கிற வீடு அது வரும்.
ம்.
நீங்க திருமணம் முடிச்சுக்கலாங்கய்யா.
ஐயா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஐயா சொல்றாருங்க ஐயா.
ஆ சரிங்க ஐயா.
பொண்ணு எப்படி?
வழிபாடு
என்னங்க ஐயா?
வழிபாடு வழிபாடு எப்படிங்க?
வழிபாடு நீங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தான் சாமி கும்பிடணும். உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாவது ஜீவ சமாதி இருக்கா?
சரிங்க.
அதாவது இறந்து போனவங்கள புதைச்சது.
புதைச்சிருக்காங்களா ஏதாவது?
இல்லைங்க ஐயா, நான் ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் திருச்செந்தூர்ல.
ஐயா நாங்க கேட்கறது உங்க பூர்வீக சொத்து இருக்காங்க ஐயா, இடம் அது
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
இல்ல.
அப்ப ஜீவ சமாதியே கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு திருமணம் நடக்கும்.
அதையவே கும்பிடுங்க, அதையே கும்பிடுங்க ஐயா,
நடக்கும்.
ஜீவசமாதி வழிபாடு திருச்செந்தூர்ல செஞ்சுட்டு
அதே பண்ணுங்கய்யா.
அதையவே பண்ணுங்க ஐயா, கிடைக்குங்கிறாரு இந்த வருஷம். ஓகேங்களா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றிங்கய்யா, நன்றிங்க.
This call is now being recorded.
Hello,
Hello சொல்லுங்க, பேர் என்னங்க?
சேலம் பிரியா.
பிரியா. சொல்லுங்கம்மா.
ஐயா, டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுமா?
சொல்லுங்கம்மா, உங்க உங்க சொல்லுங்க சொல்லுங்க, போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. என்னம்மா?
18/12/2000.
2000. டைமா?
6.5 PM.
6:05 PM. ஓகேம்மா. எந்த ஊருமா பிறந்த?
சரி.
சேலமா?
ஆ
சரிங்க. உங்களுடைய கேள்வி என்னம்மா
ஐயா, திருமணம் எப்ப நடக்கும்? ஒரு நல்ல நல்ல இடத்துல இருந்து வரன் அமையுமான்னு கேக்குறேன்.
உங்களுக்கு? சரி,
ஆ ஆமாங்க.
உங்களுக்கு நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் தானே?
உத்தரம் நட்சத்திரமாங்க.
ஆமாங்க ஐயா.
ரைட்டு.
ஆமாங்க
ஸ்கூலுக்கிட்ட வீடு இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கிட்ட வீடு அந்த மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பள்ளிக்கூடத்துக்கிட்ட வீடு இருக்கு. மாப்பிள்ளை வந்து ஒரு டீச்சருடைய பையன் வருவார் உங்களுக்கு.
சரிங்க.
ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிற இடம். பையன் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை அமையுமா உங்களுக்கு?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளை அமையும்.
ம்.
மாப்பிள்ளை வீடு உங்க வீட்டுல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தென்மேற்கு திசையில இருக்குது.
ம்.
தென்மேற்கு திசையில இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கணும். நீங்க கொஞ்சம் கோபக்காரியா இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப கோவப்படக்கூடாது. கோவத்தை அப்பப்ப குறைச்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
இந்த கோபத்தினால நீங்களே சில விஷயங்களை வேண்டாம்னு சொல்லிடுறீங்க, கரெக்டாமா?
ஆமா.
அதெல்லாம் மாத்திக்கணும் நீங்களும், சரிங்களா?
கண்டிப்பாங்க.
மாத்திக்கிட்டீங்கன்னா தான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சரிங்களா?
அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு கை கூடும் கல்யாணம். இந்த வருஷம்
26ல உங்களுக்கு கல்யாணம் உண்டுமா?
26ஆங்களா?
ஆமா, அடுத்த வருஷத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், நல்லா இருப்பீங்கன்றாரு ஐயா.
ஆமா.
ஓகேங்களா?
ஓகே.
அழகான கணவரா வருவாங்களா?
அழகா வேணுமா?
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் சொல்லிட்டாதான் வாத்தியார்னு எப்படி இருப்பாரு?
நல்ல எம்ஜிஆர் மாதிரி இருப்பாரு.
தக தகன்னு, ரைட்டா? ரைட்.
எம்ஜிஆர் மாதிரி இருப்பாரு மாப்பிள்ள அப்படியே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிமா, நன்றி, நன்றி,
நன்றி நன்றி.
சரிங்க.
சரிங்க.
உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஓகேங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றிமா, நன்றி, நன்றி, நன்றி. எல்லாருக்கும் மகிழ்ச்சி.
சரி.
ஓகே. ஹலோ, சொல்லுங்கம்மா. ஹலோ, கட் ஆயிடுச்சு. சரி. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், உங்க நேம் என்ன சார்?
Sir Vadivel sir.
Vadivelu வந்திருக்கீங்க. எந்த ஊருங்க ஐயா?
சொல்லுங்க. மொடக்குறிச்சி வடிவேல்.
சார்.
நம்ம வடிவேல்.
ஈரோடுங்களா? சரிங்க ஐயா, உங்களுடைய கேள்வி சொல்லுங்க ஐயா.
சார், எனக்கு இப்ப புதன் திசை குரு புத்தி ஓடிட்டு இருக்கு.
சரிங்க.
பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
புதன் திசை குரு புத்தி. உங்க நட்சத்திரங்க ஐயா?
சார், எனக்கு புனர்பூசம் மிதுன லக்னம்.
வந்துட்டாருங்க ஐயா.
ம்,
புனர்பூசம் மிதுன லக்னம். இப்ப ரெண்டாம் இடத்துல இருந்து பேசுங்க
நம்ம வடிவேல் தானே ஐயா. வடிவேல் ஐயா வணக்கம்.
லாஸ்ட் இயர் தமிழ்நாட்டில் நீட்டுக்கு அப்பியர் ஆன பசங்கள்ல 58.6%.
ஐயா வணக்கம்.
சார், எனக்கு இப்ப புதன் திசை குரு புத்தி ஓடிட்டு இருக்கு.
இதை சொல்லுங்க
ஐயா. இதை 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 குறைங்க ஐயா. டிவியினுடைய வேல்யூம் குறைங்க, எங்களுக்கு எதிரொலிக்குது.
குறைச்சிட்டேன் சார்.
Right right.
ஐயா. இப்போ உங்களுக்கு வடிவேல் ஐயா வணக்கம். சரவணன் ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
மொடக்குறிச்சி வடிவேல் ஐயா, இப்போ மாந்தி உங்களுக்கு ஜாதகத்துல கூட இருக்குது. அதனால தொழில்ல வந்து தடையை உண்டு பண்ணுது.
Right sir. Right sir.
இப்போ இந்த அசுப காரியங்களுக்கு நம்ம போயிட்டு வர்றது சார் நல்லது. இப்போ ஒரு இறப்பு நகர்ந்திருக்குன்னா
சொந்தத்துல இறப்பு இது நடந்ததுன்னா நீங்க போகாம விட்டுறாதீங்க.
போகாம விட்டுறாதீங்க. சுடுகாடு கிட்ட 10 நிமிஷம் நின்றுட்டு வாங்க.
Right sir.
போயிட்டு அங்க போய் நின்று கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்.
தொழில் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இல்லைன்னா இப்ப ஆத்மா இந்த இறப்பு காரியங்களை திருப்பூர்ல கமர்தீன்னு ஒருத்தர் பண்ணுவாரு. அவருக்கு ஏதாவது பணம் அனுப்புனா கூட உங்களுக்கு தொழில் சிறப்பா இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார். ரைட்.
உங்களுக்கு தொழில் பக்கத்துல இருக்குது, ஆனா இல்ல அப்படிங்கிற மாதிரியே நிக்குது. இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும்.
ஆமாங்க சார்.
அடுத்த வாரத்துல நீங்க அமோகமா டெவலப் ஆயிடலாம்.
ஒரு வாரம் 10 நாள்ல ரெடி ஆயிருவீங்க ஐயா. உங்களுக்கான 11ஆம் இடத்த அதிபதியும் சரியாயிருவாருப்பா. அவரு வந்து சிரமமா இருந்ததுனால உங்க வாழ்க்கையில சிக்கல்கள், ரைட்டுங்களா?
ஓகேங்க சார். ஓகேங்க.
கண்டிப்பா சரியாயிரும். ஒரு 10 நாள்லயே 12 நாள்ல நீங்க ரெடி ஆயிரலாம். ஓகே, நன்றி.
ஓகேங்க சார்.
என்ன கலர் சட்டை போட்டுறீங்க? பச்சை கலரா ஆரஞ்சு கலரா?
இன்னைக்கு ஒயிட்டுங்க சார்.
ஒயிட்டு. அப்போ உங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்கு.
ஒயிட்ல இருக்காரு புனர்பூசம். சிறப்பா இருக்குங்க ஐயா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
நன்றி சார். நன்றிங்க சார்.
நன்றிங்க நன்றி.
சிறப்பு சிறப்பு.
சிறப்பு.
வணக்கம்.